நாளென் செய்யும் வினைதான் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberuntv நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் அட்சய லக்ன பத்ததி முறையில் ஜாதக ஆய்வினை மேற்கொள்ளப் போகிறோம். இந்த ஜாதக ஆய்வுகள் உங்க நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடித்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து போடுங்க. இனி வரும் காலங்களில் உங்களுக்கு அந்த ஜாதகத்தை நாங்கள் இலவசமாக வெளியிடுவோம் என்பதை சொல்கிறோம். மற்றபடி கமெண்ட் பாக்ஸில் மட்டும் போட்டால் போதும். டேட்டா பொறுத்து, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து, உங்கள் நேம் உள்பட இதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆனாலும் எங்களால் போட இயலாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றபடி இந்த நேரத்தில் இந்த அட்சயலக்கண பத்ததி முறையை எனக்கு கற்றுத்தந்த திரு பொதுவுடை மூர்த்தி அவர்களுக்கு இந்நேரம் நான் நன்றியை செல்லு சொல்லி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இப்பொழுது நாம் ஒவ்வொரு ஜாதக ஆய்வினை மேற்கொள்ளலாம் வாங்க. ஒரு ஜாதகர், இது வந்து ஒரு பெண் ஜாதகர். ஒரு சில வருடங்களுக்கு முன்பு நம்மக்கிட்ட ரெகுலராக ஜாதகம் பார்க்குறவங்க, ஃபேமிலி ஃபுல்லாக நம்மக்கிட்ட தான் வந்து ஜாதகம் பார்ப்பாங்க, அவங்க சொந்த பந்தங்கள் அத்தனை பேரும். அப்போவே வந்து உங்கள் பெண்ணு வந்து மெடிசின் படிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ அதற்கான ஒரு காலம் தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகம் பார்க்க வந்தாங்க. சார், அது வந்து சீட்டு கிடைக்குமா, மெடிசின் சீட்டு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு வந்தாங்க. இவங்க ஒரு பெண்ணு, நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிறந்திருக்காங்க, மூணு இருபது சேலம். இவங்களை பொறுத்தவரையிலையும் நமக்கு ஆன்லைனில் தான் வருவாங்க அவங்க. ஸோ இவங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பதினெட்டு ஒரு ஆறு இருபத்தி நாலு. ஸோ பதினேழு வயசு முடிஞ்சு பதினெட்டு வயசு நடந்துகிட்ருக்கு. இவங்களை பொறுத்தவரையிலையும் ஜாதகத்தை டேட்டா பொறுத்து, டைமை பொறுத்து, பிளேஸை பொறுத்து ஜென்ரேட் பண்ணி பார்க்கும்பொழுது புதன் சுக்கிரன் மிதுனத்தில், சூரியன் சனி கடகத்தில், செவ்வாய் சிம்மத்தில், கேது கன்னியில், குரு பகவான் துலாத்தில், சந்திரன் விருச்சிகத்தில், ராகு பகவான் மீனத்தில். பிறப்பு லக்னம் என்பது விருச்சிக லக்னம். இன்று வயதின் லக்னம், வளரும் லக்னம் மகர லக்னம் போயிட்டுருக்கு. இந்த மகர லக்னம் அப்படின்னும் பொழுது இவங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இந்த லக்னம் தான் இயங்கும். இது பத்தாண்டு இயக்கக்கூடிய லக்னம் ஏழில் போய் உட்காந்துருக்காரு சனி பகவான். இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாம்.
இப்போது ஜாதகி பெண் இவங்க வந்து படிப்பு பற்றி தான் கேள்வி கேட்குறாங்க. படிப்பு அப்படின்னும் போது ரெண்டாம் இடம். இப்போ இந்த ரெண்டாம் இடம் அப்படின்னும் பொழுது இந்த ரெண்டாம் இடம் அப்படின்னா இந்த ஏழ்விக்கு ஏழில் இருக்கார், இருக்கலாம். ஏன்னா ரெண்டுக்கு ஆறாக வருது. அப்போ மெடிசன் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக படிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. முயற்சி ஸ்தானம் மூணாம் இடத்து அதிபதி பாருங்கள், பத்தில் போய் உட்காந்துருக்கார் குரு. ஜாதகர் அழுத்தத்தில் இருக்கார். அதாவது ஒன்றுக்கும் ரெண்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற ஏழ்வி லக்னாதிபதி ஏழில் இருப்பது சிறப்பு. படிப்பு என்று சொன்னால் ரெண்டாம் இடம், ரெண்டாம் இடத்துக்கு அது வந்து ஆறாம் இடமாக வருகிறது. பட் இருந்தாலும் அது வந்து மெடிசன் சார்ந்த துறையாக இருக்கிறதால கண்டிப்பாக படிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறது. இப்போ முயற்சி ஸ்தானம் மூன்றாம் இடத்துல ராகு உட்காந்துருக்கார். அப்போ பிரம்மாண்ட முயற்சி இவங்க பண்ணுறாங்கன்னு தெரியுது. அது அதிபதியும் போய் பத்தில் உட்காந்துருக்கார். ஆனால் அழுத்தத்தோட டென்ஷனோட அழுத்தம் அவஸ்தைன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அப்போது இவங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ என்ன நட்சத்திரம் போயிட்டுருக்கு இங்கே அப்படின்னாக்கா உத்திராடம், திருவோணம், அவிட்டம். இப்போ அவிட்டம் ஒன்றாம் பாதம் போயிட்டுருக்கு. இந்த அவிட்டத்தினுடைய நட்சத்திர புள்ளி அவிட்டம், அதனுடைய அதிபதி யார் அப்படின்னாக்கா நாலுக்கும் பதினொன்றுக்கும் ஆதிபத்தியம் பெற்று எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கார். எட்டாம் இடத்துல இருக்கலாமா? இருக்கலாம். மெடிசின் துறை தானே, மறைமுக கல்வி, ஆராய்ச்சி கல்வி தானே இதெல்லாம். ஸோ அதனால் இவங்களை பொறுத்தவரையிலும் எட்டாம் இடத்துல இருக்கலாம். அப்போ அவிட்டம் அப்படின்னும் பொழுது எங்கே வரும் அப்படின்னாக்கா சித்திரை, அது செவ்வாயினுடைய நிலை இல்லையா? அப்போது அவிட்டம் ஒன்றுங்க தான் வருதுங்க. இவங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க ஏற்கனவே முயற்சி பண்ணிகிட்ருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறதால முயற்சி பண்ணி எக்ஸாம்லாம் எழுதியிருக்காங்க அப்படின்னும் பொழுது இவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கு மெடிசன் வந்து வாய்ப்புகள் இருக்குது, நல்லா படிப்பாங்க. ஏன்னா பத்தில் குரு இருக்கார், சிறப்பு தான். இந்த பத்தாம் இடத்து அதிபதி சுக்கிரன் போய் சுக்கிரனாக இருந்து அவர் வந்து ஆறில் போய் உட்காந்துருக்கார் பாருங்க. ஸோ இவரை பொறுத்தவரையிலையும் மெடிசன் கண்டிப்பாக இவருக்கு சிறப்பு ஏற்புடையதான ஒரு விஷயம். இவர் வந்து மெடிக்கல் சீட்டு கிடச்சி இவர் கண்டிப்பாக படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லணும். இவருக்கு அவிட்டம் அதுக்கப்புறம் முடிஞ்சு லக்னமே இங்கே வரும். லக்னம் இந்த இடத்துக்கு வரும்பொழுதும் ஒன்றும் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் எந்த குறையும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புங்க. நம்ம பலனை சொன்னால் அவங்க சந்தோஷமாக போனாங்க. நன்றி, வாழ்க வளமுடன். எங்கள் பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.